ஹலோ ஹாய் மக்களே வணக்கம். தர்பூசணி ஜூஸ் தான் போட போகிறோம். எல்லார் வீட்லேயும் போடுவாங்க. சும்மா உங்ககிட்ட ரெண்டு வார்த்தை பேசிக்கிட்டே நான் எப்படி போடுவேங்கிறது தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். பழத்தை நல்லா வெட்டினங்கப்புறம் இதில் வந்து ரெட்டாக இருந்ததுன்னா துணியை வச்சு தொட்டு பார்க்கணும். ஏன்னா ஊசி மூலமாக நல்லா வெ கலராக தெரியணும்னு சொல்லிட்டு அதில் சாயம் ஏற்றுறாங்கன்னு சொல்லிட்டு நான் நியூஸ் படிச்சிருக்கேன். அதனால் அதை செக் பண்ணிக்கோங்க. இது ஒன்றும் ரொம்ப சிவப்பு கலராக இல்லை, அதனால் நான் அப்படி செக் பண்ணலை. அடுத்து இப்படி இந்த பழத்தை ஈஸியாக நம்ம ஜூஸ் போட்டலாம். மற்ற பழத்தெல்லாம் நல்லா வெட்டி அப்படி இப்படின்னு கத்தியை வச்சு அதை எடுத்து எடுத்து சரி பண்ணி அதை ஜூஸ் எடுக்கிறதுக்குலேயும் கொஞ்சம் வேலையாக இருந்த மாதிரி இருக்கும். இதை ஈஸியாக நம்ம நம்ம குண்டு கரண்டி எடுத்து உள்ளே விட்டு நல்லா நோண்டு நோண்டு நுரண்டி எடுத்தாலே ஈஸியாக வெளியே வந்துடும் இந்த பழத்தை. அதனால் ஈஸியாக நான் ஜூஸ் போட்டுருவேன். இப்படி தான் எங்கள் வீட்டில் குண்டு கரண்டியை உள்ளே விட்டு அப்படி அப்படி சுரண்டி சுரண்டி எடுத்துடலாம். இந்த பழத்தில் இன்னொரு ஒரு நன்மை என்னென்னா, இந்த பச்சை கலரில் வெளித்தோலை நல்லா சுரண்டி எடுத்துகிட்டு அதை நல்லா துருவி பருப்பு கூட போட்டு கூட்டு வச்சு சாப்பிடலாம். இப்போ நம்ம மிக்சியில் அடிச்சுட்டு வந்தாச்சு. அரிப்பில் போட்டு அந்த பழ கூட்டிலே நல்லா போட்டு அரித்து குடிச்சிடணும். இந்த பழம் வந்து உடம்புக்கு வந்து ஹீட்டை அமர்த்ததுக்கு தான், குளிர்ச்சியாக இருக்கும், அதுக்காக தான். அதனால நம்ம ஐஸ் கட்டியெல்லாம் போட தேவையே இல்லை. அதை போட்டுட்டால் நமக்கு ஹெல்த்து ப்ராப்ளம் தான் வரும், கண்டிப்பாக சளி பிடிச்சிரும். இதிலே அதிகமாக குளிர்ச்சி இருக்குது. இப்படி நல்லா அதே குண்டுகரண்டியை வச்சு அந்த பழத்தோடுலேயே நம்ம போட்டு நல்லா அரிச்சு அப்படியே குடிச்சிடலாம். அந்த அரிப்பை பார்த்தீங்களா, அந்த அரிப்பை அரிக்கும் போது அதில் உள்ள நல்லதை பூரா கீழே தள்ளிடுது, தேவை இல்லாததை தான் தாங்கிட்ட வச்சுருக்கு. நீங்கள் எப்படி உங்கள் மனசில் நல்லதை வச்சுருக்கீ வச்சுருக்கீங்களா, கெட்டதை வச்சுருக்கீங்களா? நல்லதை அனுப்பிட்டு கெட்டதை வச்சுருக்கீங்களா, அல்லது சொலவு மாதிரி கெட்டதை பூரா புடச்சி வெளியே அனுப்பிட்டு நல்லதை வச்சுருக்கீங்களா? அதை என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த அரிப்பு எப்போவுமே நல்லதை அனுப்பிட்டு தீயை தான் தங்கிட்ட வச்சுக்கிடும். பார்த்தீங்களா, இப்போ நல்லா அரிச்சு எடுத்தாச்சு. இனி அப்புறம் என்ன, நம்ம குடிச்சிட வேண்டியதான். எப்போ நல்லா சரியான டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு அரை பழத்திலே நல்ல ஒரு லிட்டர் அளவுக்கு ஜூஸ் வந்தது. இதில் நம்ம சீனியும் ஏதோ சேர்க்கவே கூடாது. அப்படி மிக்சியில் அடித்து அப்படி ஜூஸை குடிச்சிட வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.